அனைவருக்கும் வணக்கம். அறம் கலைக்கழகத்திலிருந்து ஆனந்த். நம்ம இப்போ பார்க்கக்கூடியது இந்த பாப்பாவோட மூன்றாவது நாள் பயிற்சியோட தொடர்ச்சி. அடுத்தபடியாக மூன்றாவது களரி அடவு கற்றுக்கக்கூடியதான் பார்க்க போறோம். இதுக்கு தயார் நிலை வந்துடலாம். வெளிச்செவி காலடி. இப்போ நம்ம இடது கையை முன்னாடி நீட்டுறோம். நம்ம வலது காலோட உள்ளங்கால் பகுதி இடது கை உள்ளங்கையில வந்து அடிக்கணும். இது வந்து ஒரு எதிரியோட தலையை பிடிச்சு அவங்களோட கன்னத்துக்கு காலால அடிக்கக்கூடிய ஒரு முறை. இந்த மாதிரி அடிச்சு காலை அப்படியே முன்பக்கமாட்டு வைக்கணும். ஓகே, மறுபடியும் தயார் நிலை. இப்போ எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம். இடது கையை நீட்டிக்கலாம். அப்படியே வலது காலால இடது கையில அடிக்கிறோம். ஒன்று அடிச்சு காலை அப்படியே முன்னாடி வச்சிருங்க. இப்போ இடது பக்கமாட்டு பின்னாடி திரும்பி பாருங்க. கை நீட்டுங்க. இரண்டு. காலில் ஊக்கமா அடிக்கணும். உள்ளங்காலும் உள்ளங்கையும் மோதணும். 4, 5. சமநிலை. வணக்கம்.